அர்ஜென்டினா சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு இந்தியர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அர்ஜென்டினா தலைநகர் பியூனோஸ் அயர்ஸ் நகரில் உள்ள விமான நிலையத்திற்கு சென்ற பிரதமர் மோடியை அந்நாட்டு அதிகாரிகள் வரவேற்றனர். பின்னர் அர்ஜென்டினா வாழ் இந்தியர்கள் தேசிய கொடி ஏந்தியும் மோடி மோடி என்று முழக்கமிட்டும் உற்சாகம் அடைந்தனர். இந்தியர்களிடம் கலந்துரையாடிய பிரதமர் மோடி சிறுவர்களை தூக்கி கொஞ்சி மகிழ்ந்தார். அப்போது பிரதமர் மோடியை பரதம் ஆடி இந்தியர்கள் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடிக்கு ராணுவ அணிவகுப்புடன் மரியாதை அளிக்கப்பட்டது. பிரதமர் மோடியை அர்ஜென்டினா அதிபர் ஜாவியர் மிலாய் கட்டி அணைத்து வரவேற்றார். பின்னர் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகள் குறித்து அவர்கள் கலந்துரையாடினர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.